கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசு கிறிஸ்து இறைகிற கடலை பார்த்து இறையாதே என்றும் அலையை பார்த்து அவர் சொன்ன காரியத்தின் நிமித்தமாக இது நடந்ததை நம்ம பார்க்கிறோம். மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காற்றை அதட்டும் பொழுது இந்த காரியம் நடக்கிறது. உங்க வாழ்க்கையிலும் கூட அமைதல் இல்லாதபடி இறைந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இருக்கலாம். எது எது இறைந்து கொண்டு அமைதல் இல்லாதபடி இருக்கிறதோ அதை என் தேவனாகிய கர்த்தர் அமைதல் உண்டாகும்படி செய்கிறவர். அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவாரையானால் அமைதல் உண்டாகாது. வசனம் சொல்லுகிறது, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, காற்றையும் கடலையும் பார்த்து சொன்ன வார்த்தை அது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எவைகள் அலை போல எழும்பிக் கொண்டிருக்கிறதோ, இறைந்து கொண்டிருக்கிறதோ, அதை என் ஆண்டவர் இன்னைக்கு மிகுந்த அமைதல் உண்டாகும்படி செய்ய போகிறார். எல்லாரும் எதிர்பார்க்கிறது, என் வாழ்க்கையில வீசுகிற புயல், என் வாழ்க்கையில மோதுகிற அலை அமைதல் உண்டாகணும் என்று சொல்லி நம்ம விரும்புகிறோம். அப்படிதானே? என்றைக்கு இந்த அமைதல் உண்டாகும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு அந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. எப்போன்னா வசனம் சொல்கிறது, இயேசு எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்றார். எப்போ இயேசு எழும்பி அதட்டி இந்த வார்த்தையை சொல்லுகிறாரோ அப்பொழுது மிகுந்த அமைதல் உண்டாகும். இந்த வாழ்க்கையில இறைகிற காரியங்கள் இன்றைக்கு கர்த்தர் அதட்ட போகிறார். கடலை பார்த்து அமைதலாயிரு என்று சொல்ல போகிறார். அப்படின்னா உடனே அமைதல் உண்டாகும். பிரியமானவர்களே, உடைய வாழ்க்கையில ஆண்டவர் எழுந்து செயல்பட நீங்க அர்ப்பணிக்கணும். ஆண்டவரை உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மத்தியில, உங்களுடைய குழப்பங்களுக்கு மத்தியில, உங்களுடைய நெருக்கத்துக்கு மத்தியில அவர் எழுந்து செயல்பட நீங்க இன்னைக்கு இடம் கொடுக்கணும். இடம் கொடுப்பீங்களா? இடம் கொடுத்தால் அவர் என்ன செய்வார்? எழுந்து காற்றை அதட்டுவார், கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் எழுந்து செயலாற்ற இடம் கொடுங்க. எது இறைகிறதோ, எது அமைதல் இல்லாதிருக்கிறதோ, அதுல கர்த்தர் பெரிய காரியத்தை இன்னைக்கு செய்ய போகிறார். அவர் கட்டளையிடுவாரையானால், அவர் அதட்டுவாரையானால் கொஞ்சம் அமைதல் அல்ல, மிகுந்த அமைதல் உண்டாகும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட ஆண்டவரே, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்ற வேத வசனத்தின்படி பிள்ளைகள் வாழ்க்கையில் எவைகள் இறைந்து கொண்டிருக்கிறதோ, எவைகள் அமைதல் இல்லாதபடி இருக்கிறதோ, அதுல ஒரு மிகுந்த அமைதல் உண்டாகும்படி என் ஆண்டவர் நீர் எழுந்து அதட்டும்படியாய் ஜெபிக்கிறோம், கட்டளை இடும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் வாழ்க்கையில எவைகள் அலை போல எழும்பிக் கொண்டிருக்கிறதோ, எவைகள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதோ, அதுல ஒரு அமைதியை நீர் கட்டளையிடப்படுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மிகுந்த அமைதல் உண்டாகட்டும். மிகுந்த அமைதல் உண்டாகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் மத்தியில எழுந்து செயலாற்ற நீங்க இடம் கொடுங்க. அவர் கடலையும் காற்றையும் அதட்டுவார். மிகுந்த அமைதல் உங்க வாழ்க்கையில உண்டாகும். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.